ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் இன்று இரவு விண்ணில் ஏவப்பட உள்ளது. விண்வெளியில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் பாரதிய அந்தரிக்ஷ் ஸ்டேஷன் என்ற இந்திய விண்வெளி மையத்தை நிறுவ இஸ்ரோ திட்டமிட்டு அதற்கான முன்னேற்பாடுகள் நடந்து வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக ஸ்பேடெக்ஸ் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின்படி விண்வெளியில் விண்கலங்களை ஒருங்கிணைக்கும் ஆய்வு பணி மேற்கொள்வதற்காக எஸ்டிஎக்ஸ் ஒன்று, எஸ்டிஎக்ஸ் இரண்டு என்ற சிறிய செயற்கைக்கோள்கள் வடிவமைக்கப்பட்டன. இந்த இரண்டு சிறிய ரக செயற்கைக்கோளும் ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் இருந்து இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தெட்டு மணிக்கு பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டி ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்படும் என இஸ்ரோ அறிவித்துள்ளது. நிலவை ஆய்வு செய்யவும், ஆய்வு மாதிரிகளுடன் பூமிக்கு திரும்பவும், விண்வெளி ஆய்வு நிலையம் அமைக்கவும் இந்த தொழில்நுட்ப பரிசோதனை உதவும் என்று கூறப்படுகிறது. மேலும் தனித்தனியாக இரு விண்கலங்களை விண்ணில் ஏவி அவற்றை இணைய செய்வதற்கான சோதனை வெற்றி பெற்றால் இதை சாதித்த நான்காவது நாடு என்ற பெருமை இந்தியாவுக்கு கிடைக்கும்.